ஹாய் விவர்ஸ், ரஜினியுடன் இருக்கும் இந்த சிறுவன் யார் தெரியுமா? இவர் பிரபலமான நடிகரா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது இந்திய சினிமாவில் சூப்பர் ஸ்டார் என ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருபவர்தான் ரஜினிகாந்த் ஆவார். இவர் தற்போது கூலி திரைப்படத்தை முடித்துவிட்டு ஜெயிலர் டூ திரைப்படத்தின் படப்பிடி பிஸியாக உள்ளார் என்று கூறப்படுகிறதாம். அதனைத் தொடர்ந்துதான் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகி வரும் கூலி வருகிற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி திரையரங்கில் வர இருக்கிறதாகவும் கூறப்படுகிறதாம். இப்படத்தை தான் திரையில் காண ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்தும் கொண்டிருக்கின்றனராம். திரையுலக பிரபலங்களின் அன்சீன் புகைப்படங்கள் அவ்வப்போது இணையதளத்தில் ரசிகர்கள் மத்தியில் வைரலாகியும் வருகிறதாம். அந்த வகையில்தான் பிரபல நடிகர் ஒருவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் தனது சிறு வயதில் எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒன்றை சமூக வலைதளங்களிலும் வைரலாகி பரவி வருகிறதாம். இந்த புகைப்படத்தை பார்க்கும் பலரும் ரஜினியுடன் இருக்கும் இந்த சிறுவன் யார் என கேள்வியும் எழுப்புகின்றனராம். அவன் வேறு யாருமில்லை, சின்ன நடிகர் ராஜ் கமல். இவர் சன் டிவியில் ஒளிபரப்பான சகானா என்கிற சீரியலின் மூலம் நடிகராகவும் அறிமுகமாகியுள்ளார் என்றும் பின் ஆனந்தம், ரோஜா, அபியும் நானும், அம்மன் ஆகிய சீரியல்களிலும் நடித்து வந்தவர் என்றும் கூறப்படுகிறதா. மேலும் இவர் தற்போது ஜீ தமிழ் தொழில் ஒளிபரப்பாகி வரும் சத்யராகம் மற்றும் ஆனந்தராகம் சீரியலில் முக்கிய ரோலிலும் நடித்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.